Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான வீடியோ பார்க்கலாம் வாங்க. எப்பயும் போல் மார்னிங் வந்து பூஜை வேலை வந்து முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா பூஜை பண்ணது இவர் தான், எங்கள் வீட்டுக்காரர் தான் பூஜை பண்ணார். நான் கொஞ்சம் இன்றைக்கி லேசியாக தான் இருந்தது, அதனால் கொஞ்சம் லேட்டாக எழுந்தேன். அதனால் அவரே பூஜை பண்ணி முடிச்சுட்டு வேலைக்குமே கிளம்பிட்டார். பார்த்திங்கன்னா தூறல் போட்டிருக்கு, அதனால தான் எனக்குமே உடம்பு ஒரு மாதிரி இருந்தது. ஏதோ ஃபீவர் வர மாதிரி ஒரு ஃபீலிங், அந்த மாதிரி எந்திரிக்கவே முடியல. அவரே எந்திரிச்சு பார்த்திங்கன்னா பாத்திரம் கழுவிட்டு வீடுமே கூட்டிகிட்டு பூஜை பண்ணிவிட்டு ஆஃபீஸ் கிளம்பிட்டார். நான் வந்து லன்ச் வந்து அதனால் செய்யவே இல்லை.
This is my heart. இது யாருடைய ஹார்ட்டு?
அவருக்கு லன்ச் எடுத்துகிட்டே போகல. திடீர்னு பார்த்தா ஃபோன் பண்ணுறாரு, இந்த மாதிரி நான் வீட்டுக்கு வந்துட்டுருக்கேன், சாப்பாடு செஞ்சிட்டியா அப்படின்ட்டு. ஒன்றுமே புரியல. சரி அவசர அவசரமாக என்ன பண்ணேன்னா தக்காளி தொக்கு மட்டும் அப்படியே வச்சுட்டு குக்கர்லேயே ஒரு பக்கம் இட்லி ஊற்றிட்டேன். இட்லி அதனால தான் என்னால் வீடியோ எடுக்கவே முடியல. ஏன்னா அவசரமாக வந்ததால் அவருக்கு சா டிஃபன் மட்டும் தான் கொடுத்து விட்டேன். அப்பயுமே லன்ச் கொடுக்கல. ஒரு பத்து மணிக்கு வந்து டிஃபன் மட்டும் சாப்பிட்டுட்டு அவர் கிளம்பிட்டார். பார்த்திங்கன்னா பாப்பாங்க வந்து சாப்பிட்டு அப்படியே தட்டை வச்சுருந்தாங்க. எல்லாத்தையும் நீங்கள் தான் கொண்டு போய் வைக்கணும், நீங்கள் தானே சாப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு எப்போவுமே அவங்களுடைய வேலையை அவங்கள தான் நான் செய்ய வைப்பேன். அவங்களுக்காக நம்மளே செஞ்சுக்கலாம் அப்படின்னு செய்ய மாட்டேன். அதனால தான் இப்போ பார்த்திங்கன்னா லன்ச் செய்ய போகிறேன். லஞ்சுக்காக வந்து பார்த்திங்கன்னா கல்யாண பூசணி வாங்கிட்டு வந்தேன், கூட்டு வைக்கலாம் அப்படின்ட்டு. பார்த்தா கட் பண்ணி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அந்த சதை பகுதி சைட்லலாம் பார்த்திங்கன்னா தக்க ஓடி இருக்குன்னு சொல்லுவாங்க பார்த்திங்களா, இப்போ இந்த முள்ளங்கி அந்த மாதிரிலாம் அந்த மாதிரி ஒரு பஞ்சு மாதிரி ஆகிட்டு இருந்தது. அது சமைச்சா எப்படி இருக்கும்னு சரி தெரியல டேஸ்ட்டு. அதனால் எனக்கு அது செய்யவே விருப்பமே இல்லை. பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு, அது பஞ்சு மாதிரி ஆயிடுச்சு. அந்த நீர் எல்லாம் போயிட்டு பஞ்சு மாதிரி இருக்குது. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை சமைக்கவே இல்லை, அப்படியே எடுத்து போட்டுட்டேன். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு அந்த இடம்லாம் பஞ்சு மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து அதை எடுத்து போட்டுட்டு சரி வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னும் போது சரி துவரம் பருப்பு போட்டு இது பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளி பூண்டு எல்லாமே போட்டு கீரை வந்து வாங்கி வச்சுருந்தேன். அதை கட் பண்ணி ஒரு கத்தை வாங்கினதில் பாதி கீரை போதும் அப்படின்னு சொல்லிட்டு பாதி கீரை மட்டும் போட்டு வேக வச்சு இதை வந்து நான் கல்ச்சட்டியில் தான் கடைஞ்சேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டு வந்து நம்ம மிக்சியில் போட்டு அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது. கல்ச்சட்டினா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இதை வேக வச்சு எடுத்துட்டு காஞ்ச மிளகா தாளித்து கொட்டி பார்த்திங்கன்னா நான் கல்ச்சட்டியில் கடைஞ்சிட்ருக்கேன். கல்ச்சட்டியில் கடைஞ்சால் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குது. பசங்களுமே ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. கீரை அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. பார்த்திங்கன்னா இப்போ வந்து நான் அந்த காஞ்ச மிளகா வறுத்ததுலேயே வந்து க எண்ணெய் கடுகு போட்டு பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டு தாளிச்சிக்கிறேன். என்னென்னா பெருங்காயத்தூள் எல்லாத்துக்குமே மா வாசமாக மட்டும் இல்லாமல் உடம்புக்கும் அது ரொம்ப நல்லது. அதனால் அந்த தாளிப்பில் எல்லாத்துலேயுமே பெருங்காயத்தூள் சேர்த்துப்பேன், அது உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்றதால. அதுக்கப்புறம் தாளித்து பார்த்திங்கன்னா கீரையிலே கொட்டியாச்சு. இப்போ வந்து அதை மிக்ஸ் பண்ணி வச்சுக்க வேண்டியது தான்.
கீரை எப்போவுமே பார்த்திங்கன்னா தினம் தினம் கூட சாப்பிட்லாம். நம்ம வந்து வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் அப்படின்னு இல்லாமல் தினமும் கீரை கடைஞ்சியோ இல்லை கூட்டாவோ பொரியலாவோ எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப நல்லது. பட் நம்ம அதை வந்து ரொம்ப இது கொடுக்கறதே இல்லை. மற்ற காய்கறி செய்கிற அளவுக்கு நம்ம கீரை செய்ய மாட்டேங்கிறோம். இது பார்த்திங்கன்னா அரிசி வத்தல் அப்பளம். இது ஏற்கனவே வீடியோவில் காமிச்சிருப்பேன். சந்தையில் வாங்கிட்டு வந்தோம். நல்லா தான் இருக்குது. ஆளுக்கு ரெண்டு அப்பளம் மூணு அப்பளம் சாப்பிட்டாலே வயிறு செம்ம ஃபுல்லாகிடுது. வேறு எதுவுமே சாப்பிட முடியாத அளவுக்கு. பார்த்திங்கன்னா எண்ணெய் கிட்ட வேண்டாமான்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறா. நான் தாம்மா போடுவேன், நான் பொறுமையாக போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஓகே போடுமா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே நின்று நானும் பார்த்துக்கிட்டேன். என்னென்னா குழந்தைங்க வந்து திடீர்னு எண்ணெய் லைட்டாக பட்டாலுமே அது அவ்வளோதான், அப்படியே பொங்கிடும். அதனால் சரி கொஞ்சம் பொறுமையாக போடுறான்னு சொல்லிட்டு அவள் பாருங்கள் என்னென்ன சொல்லிகிட்ருக்கான்ட்டு என்கிட்ட கதையாக பேசிகிட்ருப்பாங்க கிச்சனில் வந்துட்டு. இந்த கதையெல்லாம் கேட்டுக்கிட்டே நம்ம சமைக்கணும். இந்த அரிசி வத்தல் அப்பளம் தான் கதையை சொல்கிறா. நம்ம அன்றைக்கி வாங்கிட்டு வந்தோம், போனோம், வந்தோம், சாப்பிட்டோம், டேஸ்ட்டாக இருந்ததுன்ட்டு. அதுதான் போட்டு செஞ்சு பசங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த அப்பளத்தோடு அந்த கீரைக்கு வச்சு சாப்பிடும்போது. இன்னும் கேட்டிங்கன்னா கீரைக்கு வந்து சைடிஷ் வந்து எதுவுமே தேவையில்லைங்க. ஏன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும் கீரை மட்டுமே சாப்பிடும்போது. என் பெரிய பொண்ணு தொடவே இல்லை, எனக்கு அப்பளமே வேண்டாமா. பாருங்கள் எவ்வளோ மூஞ்சில் சிரிப்பு. ஐயோ சிக்கன் மட்டன் போடுறவங்க கூட இப்படி சிரிப்பாங்களான்னு தெரிலங்க. வெறும் கீரை குழம்பு ஊற்றுறேன், எனக்கு என் பசங்க அவ்வளோ சிரிச்சிட்டு சாப்பிட்றாங்க. இதே சிக்கன் குழம்போ மட்டன் குழம்போ வச்சு தரேன் அப்படின்னா வேண்டாம்மா பிடிக்கலம்மா அப்படிங்கிறாங்க. அது நல்லதுக்கா கெட்டதுக்கான்னு தெரியல. பட் எல்லோரும் என்ன சொல்கிறாங்கன்னா நான்வெஜ் பழகுங்க, நீங்கள் தான் சாப்பிடல, பிள்ளைங்களை பழக வைங்கன்னா அவங்களுக்கும் அந்த விருப்பம் வரல. நான் என்ன பண்ணட்டும்? பார்த்திங்கன்னா ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம் ரெண்டு பேருமே வந்து விரும்பி சாப்பிட்டுட்ருக்காங்க. ஓகே, குழந்தைங்க சாப்பிடும்போதே நானும் வந்து எப்போவுமே ப கூடவே தான் நான் சாப்பிடுவேன். நான் தனியாக சாப்பிட எனக்கு பிடிக்காது. அதனால் பசங்களோடவே நானும் பார்த்திங்கன்னா தட்டில் போட்டு வச்சு சூப்பராக இன்றைக்கி வந்து ஃபுல் கட்டு தான் எனக்குமே. ஏன்னா நானும் வயிறு ஃபில்லிங்காக சாப்பிட்டுட்டேன் இன்றைக்கி. சரி ஈவினிங் ஒர்க் அவுட் பண்ணிக்கலாம், இல்லைனாலுமே நம்ம ஒரு நாளைக்காவது நல்லா திருப்தியாக சாப்பிடணுன்னு தோணும்ல, அந்த மாதிரி தான் இன்றைக்கி நான் சாப்பிட்டேன். பார்த்தீங்கன்னா எப்படி வேர்த்திருக்கு. இந்த மதிய டைமில் அடுப்புக்கிட்ட போய் நிற்கிறது அவ்வளோ பிடிக்கவே இல்லை, ஏன்டா சமைக்கிறோன்ற அளவுக்கு இருந்தது. சரி ஓகே பிள்ளைங்களுக்காக சமைச்சாகணும், சமைச்சு சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு பார்த்திங்கன்னா ஈவினிங் வந்து ஒர்க் அவுட் பண்ணலான்னு வந்தாச்சு. கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை ஹவர் இன்றைக்கி வந்து நான் ஒர்க் அவுட் பண்ணேன். எனக்கு டைம் போனதே தெரியல அந்த அளவுக்கு. பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்தவுடனே புஷ்அப் தான். இதை நான் ஸ்டார்டிங்கில் பண்ணும்போதெல்லாம் எனக்கு ஸ்டாமினாவே கிடையாது. ஒரு ரெண்டு மூணு டைம் நான் பண்ணனாலே எனக்கு வந்து ரொம்ப டயர்டாகிடுவேன், பண்ண முடியாது. இப்போ கிட்டத்தட்ட பதினஞ்சுலேருந்து இருபது வரைக்குமே நான் பண்ணுறேன். எனக்கு அந்த அளவுக்கு வந்து ஸ்டாமினா கிடச்சிருக்கு இந்த எக்ஸசைஸால். உண்மையாகவே எல்லோரும் எக்ஸசைஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதுக்கேற்ற ப்ரோட்டீன் சாப்பிட்ணும் தான். பட் எனக்கு கொஞ்சம் ப்ரோட்டீன் நான் கம்மியாக தான் இருக்கேன். ஆனால் இனிமேல் வந்து ப்ரோட்டீன் நிறைய எடுத்துக்கணும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேங்காவும் உடச்சக்கடலை வச்சு சட்னி அரைச்சி நாங்கள் தோசை ஊற்றி சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டு பார்த்தா ஞாபகம் வருது, ஐயோ நம்ம வீடியோவே எடுக்கலையேடா அப்படின்ட்டு. அதனால தான் சட்னி மட்டும் காமிச்சேன். இது மதியம் வடித்த சாதமும் கீரையும் அப்படியே இருக்குது. ஏன்னா அவருக்கு கீரை எப்போ செஞ்சாலுமே எனக்கு கீரை சாதம் வை அப்படின்னு சொல்லுவார். ஏன்னா மதியம் அவர் சாப்பாடு கொண்டு போவாதால் அவருக்கு சாப்பாடு வச்சுட்டோம். நாங்கள் வந்து சட்னி அரைச்சி தோசை ஊற்றி சாப்பிட்டு கையோடு இருக்கிற பாத்திரத்தெல்லாம் கழுவிட்டேன். ஏன்னா பாவம் அவரே வந்து நான் போட்டுட்டேன்னா அவரே கழுவுற மாதிரி இருக்கா, அதனால் வந்து சரி ஓகே நம்மளே வாஷ் பண்ணி வச்சிடலாம் இன்றைக்கி அப்படின்னு சொல்லிவிட்டு நானே வாஷ் பண்ணிட்டேன். வாஷ் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா அவரும் வந்துட்டார். வந்துட்டு கீரை குழம்பு ஊற்றி சாதம் கூட பக்கோடா சிப்ஸ் வாங்கிட்டு வந்தார். வாங்கிட்டு வந்தோடனே இந்த பிள்ளைங்க வந்து சாப் ஸ்நாக்ஸ் எல்லாம் காலி பண்ணிடுறாங்க. காலி பண்ணிவிட்டு அடுத்த நாள் காலையில் ஸ்நாக்ஸ் இல்லைங்கிறாங்க. இது என்னது இது, வாங்கிட்டு வந்தால் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு மீதி வச்சா தானே மறுநாள் சாப்பிட முடியும். அப்போவே காலி பண்ணிடுவாங்க. அடுத்த நாளைக்கு ஸ்நாக்ஸே இருக்காது. இது பார்த்தீங்கன்னா இது நான் அவர் சாப்பிடும்போது கூட ஆ வாங்கிட்டு இருந்தேன். இது என் பெரிய பொண்ணு எடுத்துட்டா, பட் நல்லா இருந்தது. அதனால தான் நான் சரி ஓகே இந்த வீடியோவும் போஸ்ட் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா க்ளோஸ்அப்பில் வேறு வந்து காமிக்கிறா. ஒரு சட்டை இல்லாமல் இருக்குது, யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏன்னா எதிர்பார்க்காத எடுத்த வீடியோ அது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் விளையாடினா தான் நல்லாயிருக்கும் இல்லைங்களா. அதனால் நானும் என் பொண்ணும் வந்து அவர் ஏதோ ஃபோன் பேசிகிட்டு இருந்தார். நாங்கள் வந்து எல்லாருமே தெருவில் யாருமே கிடையாது, நாங்கள் மட்டுமே வந்து நாங்கள் ரெண்டு பேரே, பாப்பா சின்ன பாப்பா வீடியோ எடுத்துகிட்ருக்கா. நாங்கள் வந்து டென்னிஸ் விளையாடிட்டு இருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவர் கிட்ட விளையாடிட்டு இருந்தோம். பத்து மணிக்கு தான் மேலேயே போனோம். நாங்கள் வந்து மாடி மேலே தான் இருக்கோம். மா மேலேயே போகிறதுக்கு ஒரு மணி நேரம் சூப்பராக விளையாடிட்டு வேர்த்துருச்சு நல்லாவே. இதுவே ஒரு எக்ஸசைஸ் தான் பார்த்தீங்கன்னா. நம்ம எக்ஸசைஸே பண்ணாதவங்க கூட வீட்டில் டைம் இல்லை அப்படின்றவங்க இந்த மாதிரி இந்த மாதிரி எக்ஸசைஸே வந்து சூப்பராக உடம்பும் குறைஞ்சிரும்னு நினைக்கிறேன். பட் எனக்கு வந்து அவ்வளோ சீக்கிரம் உடம்பு குறைய மாட்டேங்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இது வரைக்கும் எங்கள் வீடியோஸ் பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Okay, thank you, bye.